எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த காணொலி வழியாக பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருப்பது. சின்னம் சிறு வயதில் என்னை தெரிந்து கொண்டார், நான் தூரம் போயினும் அவர் என்னை கண்டு கொண்டார்னு சொல்லி ஒரு பக்தன் இனிமையாய் பாடுகிறான். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இடரல் என்பது உண்டு. நாம் இடறி போகிற காலமும் இருக்கும், நாம் விழுந்து போகிற காலமும் இருக்கும். ஆனாலும் தேவன் தம்முடைய கிருபை நிமித்தம் நம்மளை பாதுகாத்து இந்நாள் வரைக்கும் நம்மளை நடத்தி வருகிறார். மறுபடியும் நம்மளை எழுந்து நிற்க பண்ணுகிறார். தாவீது கூட விழுந்து போனான், யோபும் சில சமயங்களில் தேவனை தூஷிச்சான். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இடர்கள் இருக்கதான் செய்தது. ஆனாலும் தேவன் தம்முடைய விலையேற பெற்ற கிருபையினால் நம்மளை தூக்கி நிறுத்துகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் சில சமயங்களில் வீழ்ச்சிகள் வரலாம், மன துக்கங்கள் வரலாம், இழப்புகள் வரலாம், சோர்ந்து போக பண்ணக்கூடிய எல்லா காரியங்களும் வரலாம். ஆனால் ஒன்றை மாத்திரம் வைத்துக் கொள்ளுங்கள், நம்மளுடைய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தெய்வம். நாம் செய்த காரியத்திற்கு தக்கதாய் நமக்கு செய்யாதபடி கிருபையாய் நம்முடைய வாழ்க்கையை தேவன் மாற்றி நம்முடைய வாழ்க்கையை தேவன் உயர்த்தி நிறுத்துவார். ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, மனம் அடிந்து போகாதீங்க. எத்தனையோ பேர் எல்லாரும் என்கிட்ட பேசும்போது, பிரதர் நான் ஆண்டவருக்கு அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், இப்போ என்னால் எழும்பவே முடியலை, நான் அவ்வளோ மனம் அடிஞ்சு போயிட்டேன். என் வாழ்க்கையில நடந்த காயங்கள், என் வாழ்க்கையில நடந்த காரியங்கள், அதாவது காரியம் மாறினா கூட காயங்கள் மாற மாட்டேங்குது, நான் என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விழுந்து போயிடுறீங்க. ஆண்டவரை தேடுறது கூட மனம் சஞ்சலித்து போயிடுறீங்க. ஆண்டவர் கூட சொல்றாங்க, என்னை குறித்து மனம் சஞ்சலித்து போனாயின்னு. அப்படி ஒரு வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த நாளை பார்த்து சொல்கிறார், அப்படிப்பட்ட நாட்கள்ல நீ இருந்து அதை கடந்து வேதனைகளெல்லாம் கடந்து நீ வந்துட்டல்ல, இனி உன்னுடைய நாட்களை நான் மாற்ற போகிறேன். இந்த காலங்கள் எல்லாம் இனி மாறப்போது, நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன்ப்பா. எப்படி ஈசாக்கு வர வர ஆசீர்வதிக்கப்பட்டானோ, எப்படி தாவீது வர வர ஆசீர்வதிக்கப்பட்டானோ, அதே போல உன்னுடைய வாழ்க்கையை நான் ஆசீர்வதிக்க போறேன். அந்த காரியமாக தான் இன்றைய நாளுக்கென்று கர்த்தர் நமக்காக ஒரு வேத வாக்கியமாய் கொடுத்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 115வது அதிகாரம் 13வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை தேவன் கட்டாயம் ஆசீர்வதிப்பார். நீங்க இன்றைய நாள் வந்து ஒரு சோர்ந்து போய் மனம் அடிந்து போய் நீங்க இருக்கலாம். ஆனா இன்னும் கொஞ்ச நாட்கள்ல கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்ற போகிறார். நீங்க தெய்வத்திற்கு பயந்து வாழ்ந்தீங்க, ஆனா இப்பொழுது நீங்க விழுந்து போயிட்டீங்க, சோர்ந்து போயிட்டீங்க. ஆண்டவனே என்ன வாழ்க்கை என்று சொல்லி மனம் அடிந்து போயிட்டீங்கல்ல. ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போறேன்ப்பா, நான் உன்னை உயர்த்த போறேன். இன்னும் கொஞ்ச காலங்கள் தான், இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான், இவ்வளோ பொறுத்துட்டு இல்லை, இனி பொறுத்துக்கோ, நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். எப்படி நான் யோபுவை எழுந்து ஆசீர்வதித்தனோ அதன் பிறகு அவனுடைய வாழ்க்கையில பிசாசு வந்ததுக்கான அறிகுறியே இல்லை, இழப்பு வந்ததுக்கான அறிகுறியே இல்லை. அதே போல உன்னுடைய வாழ்க்கையை நான் ஆசீர்வதிக்கிறப்பா. நீ சோர்ந்து போகாத, மனமடிந்து போகாத, என்ன வாழ்க்கை என்று வெறுத்து போகாத. இதோ நான் உனக்கு நல்ல காரியங்களை செய்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை பெருக பண்ணுகிறேன். ஒன்றை மாத்திரம் மனதில் வைத்துக் கொள்ளுங்க பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்கு பயப்படணும், கர்த்தருக்கு பயந்து வாழணும், ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கணும், தேவன் சொன்ன கட்டளைகளின்படி வாழணும். மனுஷன் தன்னுடைய இஷ்டத்துக்கென்று ஒவ்வொரு காரியங்களையும் செய்யலாம்னு சொல்லி நிறைய பேர் போதிக்கிறாங்க. அப்படி அல்ல, இந்த வேத வசனம் என்ன நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த மாத்திரம் அதுதான் சத்தியம். அதை தான் ஆண்டவர் அந்த வேத வசனத்தை புரட்டுகிறோட நிலைமை ஐயோன்னு இருக்குது. தன்னுடைய இஷ்டத்திற்கு விடப்பட்ட கழுதை, காட்டுக்கழுதைகளை போல நம்மளுடைய வாழ்க்கை இருக்கவே கூடாது. கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்லியிருக்காரு. அதனால நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழணும். அப்படி வாழும் பொழுது ஆண்டவர் நம்மளை உயர்த்தி நிறுத்துவார். சோர்ந்து போகாதீங்க. நிறைய பேர் கண்ணீர் வடிக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்ப்பா, உன்னை ஆசீர்வதிக்கிறேன், பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போமா? தெய்வத்தை நோக்கி மன்றாடுவோமா? தெய்வத்தை நோக்கி நாம் மன்றாடும் பொழுது கர்த்தர் நமக்காய் மனம் இறங்கி ஆசீர்வதிப்பார். அன்பு தகப்பனை கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற நான் கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரை பெரியோரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று இருக்கிறது. ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமானவர், எங்களுக்காக நீர் ரத்தம் சிந்தி எங்களை மீட்டெடுத்தீர் ஆண்டவரே. எங்கள் மேல் உள்ள சாப கட்டுகளை நீர் எடுத்து ஆண்டவரே, எங்கள் மேல் இருக்கிற பாவக்கட்டுகளை நீர் உண்மையை சுமந்து கொண்டு எங்களுக்காக நீர் எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. நாங்கள் இனி சுமக்க தேவையில்லை ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கப்பா. இந்த காணொலி யாரெல்லாம் பார்க்கிறாங்க அவங்களுடைய வேதனைகள், துக்கங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் மாற்றி பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தி நிறுத்துங்க ஆண்டவரே. வேதனைகள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிள்ளைகள் எதெல்லாம் இழந்து வேதனைப்பட்டிருக்கிறாங்க எல்லாம் கொடுத்து ஆசீர்வதிக்கிறாங்க என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வியாபாரத்தில் பெருக்கத்தை கட்டளையிடுங்க ஏசப்பா. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை பெருகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா காரியங்களையும், குடும்ப காரியங்கள், எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி நிறுத்துங்க. காத்து கொண்டு வழிநடத்துங்க ரட்சகர் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்க சோர்ந்து போகாதீங்க, மனமடிஞ்சு போகாதீங்க. கர்த்தர் உங்களை கட்டாயம் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதித்து உயர்த்துவார். சரிங்களா? சோர்ந்து போகாதீங்க. God bless you.